எதுக்கு ஒரு மேரேஜ், எதுக்கு ஒரு டிவோர்ஸ், அதுக்கு பதிலாக நம்ம லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்துடலாமே. உடல் மட்டும் ஆரோக்கியமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேங்க, அந்த தைரியமே நமக்கு எல்லா விதமான தைரியத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும், மன தைரியத்தையும் கொடுத்துரும்.
மனதைரியத்தை கொடுத்துரும்.
கடவுள் கொடுத்த இந்த உடலை வந்து நம்ம வந்து ரொம்ப மிஸ்யூஸ் பண்றோம். இன்னைக்கு சோசியல் ஸ்டேட்டஸ்ன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய கொஞ்சம் ஒரு தடையாவும் இருக்கு. நம்ம வந்து நம்மள டைவர்ஷன் வந்து நமக்கு ரொம்ப கம்மியா இருந்தது. அதாவது தப்பான விஷயங்கள் போறது கம்மியா இருந்தது. பணம் வந்து ரொம்ப எல்லார்கிட்டயும் புழங்குறது கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால எல்லாரும் அந்த பணத்தை தேடி ஓடுறாங்க. இதே காலேஜ் எல்லாம் போயிட்டு வரணும்னா காலேஜ் விட்டா அடுத்து இத்தனை எவ்வளவு டிஸ்டன்ஸ் டைமிங் கால்குலேட் பண்ணிட்டு அதுக்குள்ள இங்க வந்து ஆகணும். நீங்க தானே இப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய தைரியம் இருந்தது. ஆனா உங்களுக்கோ எனக்கோ அந்த சான்ஸ் கிடைக்கல.
இல்ல, நம்ம அப்பா அம்மாட்ட பேச பயப்படுவோம்.
அப்ப பயப்படுவோம். கூட்டு குடும்பத்துல இருக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த பசங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து there is some restriction. பணம் சம்பாரிச்சா ஹாப்பினஸ் நினைச்சுக்கிறோம், பட் அது உண்மையான ஹாப்பினஸ் கிடையாது. எனக்கு ஒரு கஷ்டம்னா அடுத்தவங்களுக்கும் அந்த கஷ்டம் தான் அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு இருக்கணும். ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல நம்மளோட லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி இருந்தது, now how it is upgraded. ஒரு ஹிஸ்டரி தெரியாம நம்மளால எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா.
எனக்கு மட்டும் தான் கஷ்டம், அவங்களுக்கு அது கஷ்டம் கிடையாதுன்றதுனால தான் அங்க பாத்தீங்கன்னா பிரச்சனை வருது. ஆனா வீட்டுக்கு 6 மணிக்கு மேல வந்தோம்னு வச்சுக்கோங்க, அங்க ஒரு பிரளயமே நடக்கும். Life is equal to happiness. அந்த ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கணும்.
நோ, முடியாது, இல்ல, மாட்டேன், இந்த வார்த்தையெல்லாம் சின்ன பிள்ளையில இருந்தே பிள்ளைங்களுக்கு இப்ப நம்ம சொல்லி பழகணும். நீ கேக்குற உடனே உனக்கு வாங்கி தரேன், இதுவா சரி, இப்படி இல்லாம இந்த வார்த்தைக்கு குழந்தை காதுல கேட்கணும். நோன்னு சொல்லுவாங்க டாடி, மம்மி நோன்னு மாட்டேன்னு சொல்லுவாங்க, முடியாதுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லுவாங்கன்றது சின்ன சின்ன பிராக்டிஸ் இல்லையா? இது எல்லாமே கிடைக்கப்படுதுன்னும் போதுதான் அதை வந்து ஆஃப்டர் the marriage இது கிடைக்கல, சின்ன விஷயம் கிடைக்கலனாலும் அது ஏமாற்றத்தை கொடுக்குது.
ஆமா, கிடைக்கும் ஏமாற்றத்தை கொடுத்தது.
இது வந்து உளவியல் ரீதியா இப்படி வார்த்தையில பயன்படுத்துங்க அப்படின்னு கூட சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா,
நோ சொல்லுங்க குழந்தைக்கு, மாட்டேன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, முடியாதுன்ற வார்த்தையில சொல்லி பழகுங்க.
சி நமக்கு ஈவன் தோ நம்மளால we are affordable, நம்மளால அதை வாங்கி கொடுக்க முடியும்னா கூட ஒரு 10 நாள் தள்ளி போடுங்க.
ம் ம்
அதாவது நீங்க வாங்கி கொடுக்க வேணாம்னு சொல்லல.
ம் ம்
சி நமக்கு ஒரு குழந்தை தான், 2 குழந்தை தான், நம்ம பசங்க தான். பட் இருந்தாலும் அவங்க இந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ண வேண்டியவங்க அடுத்தது.
ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் தான் நம்ம பசங்களா இருப்பாங்க. 18 இயர்ஸ் வரைக்கும் உங்களோட கஸ்டடியில உங்களோட கேர்ல எல்லாத்துலயும் நல்லபடியா இருக்கலாம். பட் அதுக்கப்புறம் அவங்க இந்த சொசைட்டியை போய் இண்டிவிஜுவலா அவங்க ஃபேஸ் பண்ணும் போது they should understand everything.
ம்
எல்லா விதமான அறிவும் அந்த குழந்தைக்கு இருக்கணும்.
ம்
முதல்ல லைஃப் சயின்ஸ் ரொம்ப முக்கியங்க.
ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இன் your அகாடமிக்ஸ்ல நீங்க ப்ராமினெண்டா இருக்கீங்களோ இல்லையோ, வாழ்வியல் முறையில நீங்க ப்ராமினெண்டா இருந்தீங்கன்னா you can also cope up with academics.
Yes yes.
So அதனால அந்த பேசிக் லைஃப் சென்ஸ் அது என்னன்றத வந்து there must be a very important education குழந்தைங்களோட சிஸ்டம்ல இருக்கணும்.
So ஸ்கூல்லயே கூட இதுக்குன்ட்டு ஒரு தனியாக ஒரு சாப்டர் ஒதுக்கி அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்றத சொல்ல வரீங்க நீங்க.
ஆமா, நம்மளோட பாட புத்தகம் இருக்கு இல்லையா, நம்ம லாங்குவேஜஸ் இருக்குல்ல.
சரி, ஓகே.
நீங்க வந்து முன்னாடி மாதிரி இப்ப மாரல் சயின்ஸ்னு ஒரு கிளாஸ் இருந்தது நான் படிக்கும் போதெல்லாம். பட் என்னோட பையனோட கரிக்குலம்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரு சப்ஜெக்டே அந்த ஒரு இதுவே இல்லை.
ம் ம். இல்ல. ஓகே. ம்
பட் நான் என்ன சொல்றேன்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து உங்களோட அகாடமிக்ஸோட ஷெட்யூலே உங்களுக்கு அவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து ஹிஸ்டரியில சொல்றீங்க, ஹிஸ்டரியில எல்லாத்துலயும் இருக்கு இல்லையா, ஹிஸ்டரியில what is the life science of our ancient times அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஹிஸ்டரியில ஒரு லெசனா கொண்டு வாங்க, தமிழ்ல ஒரு லெசனா கொண்டு வாங்க, இங்கிலீஷ்ல ஒரு லெசனா கொண்டு வாங்க.
ம் ம். ஓகே. ம்.
ஸோ 3 சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. ஸோ 3 சப்ஜெக்ட்ஸ்ல ஒரு ஒரு லெசனா வரும்போது obviously you can upgrade your senses.
கண்டிப்பா கண்டிப்பா
So இந்த லைஃப் சயின்ஸ் நம்ம எப்படி வந்து இதெல்லாம் கண்டிப்பா இது தேவை நம்மளோட. அதுக்குன்னு நீங்க தனியா ஒரு சப்ஜெக்டோ ஒரு டைமோ அதுக்குன்னு உங்களால கொடுக்க முடியலன்னா at least bring it in our other books. நம்மளோட லாங்குவேஜ் புக்ஸ்ல கொண்டு வரலாம், தமிழ்ல கொண்டு வரலாம், இங்கிலீஷ்ல கொண்டு வரலாம், ஹிஸ்டரியில கொண்டு வரலாம்.
கண்டிப்பா
ஏன்னா ஹிஸ்டரியில வந்து நம்மளோட ஒரு ஹிஸ்டரி தெரியாம நம்மளால எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா. ம்
ஸோ ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல நம்மளோட லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி இருந்தது, now how it is upgraded, but we should not leave our culture அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை அங்க கொண்டு வாங்க.
ம் ம் ம். கண்டிப்பா
ஸோ இந்த மாதிரியான லைஃப் சயின்ஸோட சப்ஜெக்ட் வந்து மேண்டேட்ரியா ஃப்ரம் the எஜுகேஷன்ல இருக்கணும். ஏன்னா பசங்க வந்து முன்னாடி நம்மள மாதிரி பயந்துகிட்டு இருக்கிறவங்களோ எதுவுமோ கிடையாது. அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமோ எது சொல்லி கொடுத்தீங்கனாலும் சரி, அவங்களுக்கு அந்த தைரியம் இருக்கு. நம்மளையே திருப்பி கேள்வி, அன்னைக்கு நீங்க சொன்னீங்களே, நீங்க தானே இப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய தைரியம் இருந்தது.
கண்டிப்பா. ம் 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 ம்.
ஆனா உங்களுக்கோ எனக்கோ அந்த சான்ஸ் கிடைக்கல, அப்ப பயப்படுவோம்.
இல்ல, நம்ம அப்பா அம்மாட்ட பேச பயப்படுவோம். ம் ம் ம்
பட் இன்னைக்கு அந்த மாதிரி நிலைமை இல்ல. பசங்க they are really very brilliant, they are really very intelligent, and அவங்களுக்கு வந்து அந்த தைரியமும் கூடவே இருக்கு.
ம் ம்.
ஸோ அப்படி இருக்கிற சமயத்துல இந்த எஜுகேஷனும் அவங்களுக்கு கூட இருந்ததுன்னா, நம்ம வந்து we cannot be a watchdog of our own children.
கண்டிப்பா. ம்.
நம்ம சில்ட்ரனுக்கே நீங்க 24 மணி நேரம் வாட்ச் டாகா இருக்க முடியுமா?
நோ, இல்ல.
அவங்களுக்கு அந்த நாலேஜ் இம்பார்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், they will take care, they will take it forward.
ம். Yes yes. Okay.
இது தப்பு, இது சரி, இப்ப எனக்கு ஒரு கஷ்டம்னா அடுத்தவங்களுக்கும் அந்த கஷ்டம் தான் அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு இருக்கணும்.
ம் ம்
இப்ப எனக்கு மட்டும்தான் கஷ்டம், அவங்களுக்கு அது கஷ்டம் கிடையாதுன்றதுனால தான் அங்க பாத்தீங்கன்னா பிரச்சனை வருது.
ம் ம்.
ஸோ எனி ஹியூமன் பீயிங், இப்ப எனக்கு இது ஒரு கஷ்டம் நான் நினைச்சேன்னா இன்னொரு ஹியூமன் பீயிங்க்கும் அது கஷ்டம் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ நம்ம அதை தப்பு பண்ணக்கூடாதுன்றது வந்து பேசிக்கலாவே அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரியான நாலேஜஸ்லாம் நம்ம இம்பார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
கூடிய அளவுல டெய்லி வந்து அந்த குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே அவங்களுக்கு வந்து we should give that education. So இது இந்த குழந்தை பருவத்துல இருந்தே வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அடலசென்டா வந்து when they are going into a marriage life, அவங்க வந்து they can live a happy life. So லைஃப்ன்றது என்னன்னா, life is equal to happiness.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
அந்த ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கணும்.
ம்
So life is not to fight, life is not to hate, life is not to curb.
ம் ம் ம்
இந்த எந்த விஷயத்துக்கும் லைஃப் கிடையாது.
ம்
லைஃப்ன்றது சந்தோஷமா இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, ஒரு இயற்கையை பாருங்களேன், அந்த பூ பூக்குது, அந்த மரத்துல வந்து அது தானா பூக்குது. யாருக்காக பூக்குது?
ம் ம் ம்
யாருக்காகவும் கிடையாது, அதனோட வேலை பூக்குறது. So life is also like that. நம்ம வாழறது ஹாப்பினஸ்க்காக தாங்க.
ஓகே ஓகே
அந்த ஹாப்பினஸுக்கு என்னென்னலாம் முக்கியமான விஷயங்கள் அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த விஷயங்கள்லாம் குறைஞ்சிரும்.
கண்டிப்பா மேம்.
பட் லைஃப வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா, இன்னைக்கு காலகட்டத்துல இருக்கிறவங்க வந்து சொல்லி கொடுக்கறதும் சரி, அது அந்த ஹாப்பினஸை விட்டுட்டு பணம் சம்பாரிச்சா ஹாப்பினஸ் நினைச்சுக்கிறோம். பட் அது உண்மையான ஹாப்பினஸ் கிடையாது.
ம் ம் இல்ல இல்ல.
இந்த பொருள் அவங்க கிட்ட இந்த கார் இருக்கு, நம்ம கிட்ட இந்த கார் இருக்கு, இந்த மாதிரி வீடு இருக்கு, நம்ம கிட்ட இப்படி இருக்கு. சோ இப்படிதான் நம்ம கம்பேரிட்டிவா பாக்குறோமே. அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, பணமே இல்லைனாலும் வசதியே இல்லைனாலும் அவங்க ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு பார்த்து நம்ம யாரும் என்கரேஜ் பண்றது இல்ல.
ஆமா. எஸ் எஸ்.
சோ இன்னைக்கு சோசியல் ஸ்டேட்டஸ்ன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய கொஞ்சம் ஒரு தடையாவும் இருக்கு.
ம்
அவங்கள வந்து அந்த சந்தோஷம், எது சந்தோஷம், உண்மையான சந்தோஷம் எது, குடுக்கறதுலதான் சந்தோஷம் இருக்கு.
ம்
அது அன்பா இருந்தாலும் சரி, பாசமா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, அந்த கொடுக்கும் போது அவங்களுக்கு வந்து they will get immense pleasure. So இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஃப்ரம் the பேசிக் அந்த குழந்தைங்களுக்கு வந்துருச்சுன்னா நம்ம இதெல்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க.
Super ma'am. ம் அவசியமே இல்லை.
I think நம்ம இப்போ ஒரு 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 கொஞ்சம் இதெல்லாம் மாறுற வரைக்கும் நம்ம இதை பேசிட்டு இருந்தோம்னா அதை நேச்சுரல் லைஃபா மாறிடும் அது.
Super super ma'am, super.
so இதுதான் நம்ம எதிர்பார்க்கணும்.
இன்னொரு ஒரு விஷயம், இன்னைக்கு கேர்ள்ஸ் எல்லாருமே இந்த நான் கேள்விப்பட்டேன் ஒருத்தங்கிட்ட இருந்து, இந்த ஐடி ஃபீல்டுல நைட் ஷிஃப்ட் இப்படின்ட்டு கண்ட டைம்ல வேலை செய்யுது, அவங்களோட லைஃப் ஸ்டைல் கண்ட கண்ட நேரத்துல சாப்பிடுறது, சாப்பிட்ட உடனே தூங்குறது, லேட் நைட்ல சாப்பிடுறது இப்படின்ற ஒரு இது உடல் ரீதியான ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்த உடல் சூடு, இதனால அவங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஒரு கோபம், அந்த ஒரு கத்துறது, டென்ஷன் ஆகுறது, இதெல்லாமும் கூட அவங்களுடைய வாழ்க்கை கெட்டு போறதுக்கு ஒரு சூழ்நிலையா அமையுதுன்னு சொல்றாங்க. இது உண்மைதானா?
கண்டிப்பா உண்மைதாங்க.
ம்
6 மணி நேரம்ன்றது வந்து ஒரு மனுஷனுக்கு இயல்பா அந்த தூக்கம் இருக்கணும்.
ம்.
ஸோ அதே மாதிரி நம்மளோட பாடி பார்ட்ஸ், நம்மளோட ஆர்கன்ஸ்லாம் வந்து ஒர்க் பண்ற நேரம், ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துலலாம் நீங்க வந்து ஐடி ஃபீல்ட்ல நம்ம வந்து கண்ணு முழிச்சு ஒரு வருமானத்துக்காக நம்ம வந்து நம்ம உடல், அதாவது கடவுள் கொடுத்த இந்த உடலை வந்து நம்ம வந்து ரொம்ப மிஸ்யூஸ் பண்றோம்.
ஆமா. ஓகே ஓகே.
அதாவது ஈவன் பாருங்களேன், நம்ம ஒரு சாப்பிடுறது ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கும். அதுக்குள்ள ஒரு மொபைல் போனோ ஒரு டிவியோ இது இல்லாம இன்னைக்கு சாப்பிடுறாங்களா யாராச்சும்?
ஆமா, ரொம்ப
நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு தெரியவே இல்லைன்னா உங்க உடம்புல எப்படி போய் அது என்சைமா கன்வெர்ட் ஆகும், எப்படி அது சத்தா மாறும்?
கண்டிப்பா.
நீங்க முதல்ல ஒரு ஆரோக்கியமான உடம்பு தான் ஆரோக்கியமான மனநிலையை கொடுக்கும் முதல்ல, சரிங்களா?
ம் ம் ம்
சோ அந்த ஆரோக்கியத்தையே ஷேட்டர் பண்ணிட்டு அப்புறம் நம்ம எதை சாதிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோன்றது வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
சோ ஒரு பிறந்த குழந்தை, ஒரு குழந்தைய சாப்பிட வைக்கணும்னா எல்லாருமே இன்னைக்கு பார்த்தா அதிகமா நான் பாக்குறேன், உண்மையாலுமே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
போனை காட்டி
அந்த குழந்தைங்களை வந்து முதல்ல இருந்தே தப்பா நம்மளே தான் வழி நடத்திட்டு இருக்கோம்.
ட்ரெயின் பண்றோம். இல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கல, நிலாச்சோறு ஊட்டுவாங்க, காக்காவை காட்டி ஊட்டுவாங்க, அங்க பாரு அப்படின்னு சொல்லி ஊட்டுவாங்க.
நமக்கெல்லாம் அதுதான் கிடைச்சிருக்கு. ஆனா பாவம் இன்னைக்கு அந்த குழந்தைங்களுக்கு செல்போனை கையில கொடுத்துட்டு அதுங்களுக்கு சோ எதை பாக்குறாங்களோ அவங்க அதை தாங்க பண்றாங்க.
இப்ப போனை காட்டி. கண்டிப்பா கண்டிப்பா.
சோ குழந்தைங்கள்ல எந்த தப்பும் இல்லைங்க. நம்ம மெனக்கெட்டு நம்ம சில விஷயங்களை நம்ம பண்ணினாதான் அவங்கள வந்து சரியான முறையில கொண்டு வர முடியும். அந்த சாப்பாடு நேரம் எல்லாமே தவறி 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 எல்லாமே போறதுனால உடல் ரீதியா நம்ம வந்து பாதிச்சிடறோம்.
ம் ம்
அது மன ரீதியாவும் பாதிப்படையுது.
ம்
உடல் மட்டும் ஆரோக்கியமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேங்க, அந்த தைரியமே நமக்கு எல்லா விதமான தைரியத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும், மன தைரியத்தையும் கொடுத்துரும்.
மனதைரியத்தை கொடுத்துரும். ம் சூப்பர்.
சோ அந்த உடல் தைரியம் தான் மன தைரியத்தை கொடுக்கும். அந்த உடல் தைரியத்தை கெடுக்கிறதுக்குன்னே பல விதமான விஷயங்கள் நம்மளை சுத்தி நடந்துகிட்டே இருக்கு.
ம்
அதாவது இது உளவியல் ரீதியா பாத்தீங்கன்னா, இது நம்ம ரொம்ப சொல்ல போனா இது சிலரோட சதியா கூட இருக்கலாம். பட் அதை பத்தி நம்ம இப்ப அதனோட விஷயங்களை எடுக்கிறத விட நமக்கு இப்ப தெரியுது இது தப்புன்னு சொல்லிட்டு.
ம்
இன்னைக்கு இது தப்புன்னு தெரியுதா, அதை நம்ம மாத்திக்க பார்க்கலாம்.
ம்
ஏன்னா life is all about learning.
கண்டிப்பா கண்டிப்பா.
So life long நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்.
ம்
ஸோ இன்னைக்கு தெரியுது, இன்னைக்கு நம்ம என்ன நிறைய பாக்குறோம், ஆரோக்கியமான உணவு, ஆர்கானிக் ஃபுட்டு அப்படின்ற விஷயத்துல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் இன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ இதுதான் நம்மளோட கல்ச்சர், இதுதான் நம்மளோட வாழ்வியல் முறை, நம்மளோட பாரம்பரியம் இதுதான் அப்படின்றத நம்மளும் உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த விஷயத்துலயும் நம்ம மாத்திக்கிட்டு வந்தோம்னா இந்த மாதிரியான சூசைடோ இந்த மாதிரியான டிவோர்சஸோ ரொம்ப கம்மியாயிடுங்க.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து அந்த ஹாப்பினஸை நோக்கி போகும்போது என்னதான் வந்து டெக்னாலஜி எல்லா வளர்ச்சியும் இருக்கணும், தேவை.
ம்
பட் அந்த வளர்ச்சி எந்த அளவுக்கு தேவையோ நம்மளோட கலாச்சாரமும் அந்த அளவுக்கு தேவை இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி. ஆமா,
கலாச்சாரத்தை மொத்தமா நீங்க புதைச்சிட்டு நீங்க என்ன டெக்னாலஜில முன்னேற போறீங்க?
ஒண்ணும் இல்லை.
எதுலயுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா
சோ அதனால கலாச்சாரத்தை வந்து சீர்குலைக்காம நீங்க டெக்னாலஜி வைஸும் நீங்க வந்து முன்னேறணும்.
வளரலாம்.
அதுதான் ஒரு நாட்டோட உண்மையான வளர்ச்சி. எல்லா மனுஷங்களையும் மலட்டுத்தன்மையான ஒரு எண்ணங்களோட விட்டுட்டு என்ன வளர்ச்சியை நம்ம அனுபவிக்க போறோம் சொல்லுங்க?
ம் ம்
அந்த வளர்ச்சி என்னன்றதை கூட நம்மளால உணரக்கூட முடியாது அப்போ.
சோ அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்ம போக கூடாது.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் பாத்தீங்கன்னா இந்த பழைய விஷயங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஈவன் இந்த பழஞ்சோறுனா என்ன அப்படின்றத நேத்து வச்ச சாப்பாட்டுல தண்ணி ஊத்தி அதை இன்னைக்கு சாப்பிடும் போது அதுல நல்ல ஒரு பாக்டீரியா வருது, அது உடம்புக்கு நல்லது.
ஃபர்மெண்ட். ஆமா,
இப்ப ஏற்பட்ட விஷயம் எல்லாம் தெரியாத பிள்ளைங்களா ஈஸியாவே வந்து நீங்க சொன்னீங்க அந்த டெக்னாலஜி இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குது. பழையசெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு வராங்க. அதே போல நம்மளுடைய பழைய கலாச்சாரங்களை அப்படியே மீட்டு கொண்டு வந்தா நல்லா இருக்கும்ன்றது நீங்க சொல்றது நல்ல ஒரு அறிவுரையாவே இருக்கு பாருங்க. இது போய் சேர்ந்தது அப்படின்னா உங்களை போல ஒரு சொசைட்டில ஒரு முன்னிலையில ஒரு வழக்கறிஞரா இருக்கவங்களுக்கு அந்த கிரெடிட்லாம் உங்களை மாதிரி ஆட்களுக்கு போய் சேரும். இந்த பழசு நம்ம தேடி போறது நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இன்னொரு ஒரு விஷயம், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளோட மனநிலை, அப்பா அம்மா சண்டை போடுறாங்க, அப்ப அப்பா அம்மா டிவோர்ஸ் பண்றாங்க. சோ அப்பா அம்மா டிவோர்ஸ் சரி அப்படின்ட்டு ஒத்துக்கிட்டு அதை செய்யும் போது தான் வளர்ந்து தானும் அந்த வேலையை செய்யும் போது இது ஒண்ணும் தப்பு இல்லையே, ஆல்ரெடி நம்ம வீட்டுல மம்மி டாடி பண்ணிருக்கிறது தானே அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிக்கு வராங்க. இந்த மனோபாவத்தை எப்படி இனிமே வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு மாத்துறது?
இது உண்மையாலுமே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். நீங்க கேட்டிருக்க கேள்வியும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை. சோ இப்ப நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
இதுதான் இதனோட அவுட்கம்.
ஓகே.
அதாவது வீட்டுல இந்த மாதிரி பாக்குறாங்க, அந்த இது தப்பு இல்ல, எப்படி இருந்தா என்ன, எப்படியோ இருந்துட்டு போலாம், எதுக்கு ஒரு மேரேஜ், எதுக்கு ஒரு டிவோர்ஸ், அதுக்கு பதிலா நம்ம லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்துடலாமே அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்ல நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க.
ம் ம்
சோ இது பாத்தீங்கன்னா நம்மளோட சமுதாயத்துக்கு வந்து இது மிகப்பெரிய சீர்கேடு.
கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
இந்த சீர்கேடுல இருந்து இது எல்லாத்தையும் மீட்டெடுக்கணும்னா ஹாப்பினஸ், அந்த உண்மையான திரும்ப திரும்ப நம்ம வர வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஹாப்பினஸ்.
ஓகே.
அந்த அந்த சந்தோஷமான சூழ்நிலைக்கு நம்மளே நம்மளை கொண்டு போயிடணும், தள்ளி விடணும் நம்மளையே.
ம்
சோ அந்த அந்த ஹாப்பினஸ்குள்ள நம்மளே தள்ளி விட்டுட்டா அதுவே நமக்கு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அதுல இருந்து வெளியில வர்றது கஷ்டம் இல்லையா?
கண்டிப்பா.
எந்த ஒரு பழக்கத்துல இருந்தும் நமக்கு வெளியில வர்றது கஷ்டம். சோ இந்த சந்தோஷமா இதுதான் சந்தோஷம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தாங்க பிரச்சனை.
ம் ம்
தெரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை சரியாயிடும். சோ இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வைக்கணும் அவங்களுக்கு.
ம்
சோ இந்த மாதிரியான நம்ம டாக் ஷோஸ் எல்லாம் வந்து it will really help them.
கண்டிப்பா.
அதாவது என்னன்னா அது மாறுற வரைக்கும் தான், ஒரு மாற்றம் வர வரைக்கும் தான்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் நீங்களும் நானும் தேவையில்லை, பேச தேவையில்லை.
பேசவே தேவையில்லை, அவங்களே அதை அனுபவிக்கிறாங்களே.
ஆட்டோமேட்டிக்கா அந்த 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 இயல்பான அந்த சந்தோஷத்தை, இதுதான் நம்மளோட இயல்பு, நம்ம வாழ்வோட இயல்பே வந்து சந்தோஷமா இருக்கிறது, விட்டு கொடுத்து வாழ்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருக்கிறது, இதுதான் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. Money is secondary. But என்ன ஒரு பிரச்சனைனா இப்போ பணம் வந்து ரொம்ப எல்லார்கிட்டயும் புழங்குறது கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால எல்லாரும் அந்த பணத்தை தேடி ஓடுறாங்க.
ம் ம்
ஸோ எல்லார்கிட்டயும் இனிமேட்டு சந்தோஷம் கம்மியா இருக்குன்னா இனிமேட்டு அதையும் தேடி ஓடுவாங்க.
<laughs> ஓகே.
ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம அதிகமா வந்து எல்லார்கிட்டயும் ஒரு எடுத்து சொல்ல வேண்டிய விஷயங்கள்.
கண்டிப்பா.
அதாவது எல்லாருக்கும் அந்த தார்மீக கடமை இருக்குங்க.
ம். சரிங்க மேம்.
உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. ஏன்னா நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளையும் பாக்குறாங்க இல்லையா?
ம். ம்.
சோ நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றத, சோ நம்ம வந்து ஒரு லீடிங் எக்ஸாம்பிளா இருந்துட்டு போலாமே.
ம்.
சோ அதனால அந்த அந்த ஹாப்பினஸுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் வழிவகை நம்மளால பண்ண முடியுமோ, அந்த அவேர்னஸை கிரியேட் பண்ண முடியுமோ, அதை நம்ம கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் வந்து நம்மளை விட சந்தோஷமா இருக்கணும்.
கண்டிப்பா மேம். ஆ.
அதுதான் நம்ம எப்போதும் எதிர்பார்க்கிறோம்.
கூட்டு குடும்பம்ன்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிச்சுன்னே சொல்ல முடியாது, இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஆமா
ஸோ இதுவும் கூட ஒரு காரணமா இருக்குது இல்லையா?
ஆமா, அது ரொம்ப அதுதான் முக்கியமான காரணமே.
முக்கியமான காரணம்.
ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல எங்க அம்மம்மா, That is ஆயா தாத்தா எப்படியோ அதை நம்ம எப்படி சொல்றோமோ அந்த மாதிரி இருக்கும் போது, இப்ப எங்க அம்மாலாம் அம்மம்மாலாம் வீட்டுல இருக்கும் போது 6 மணிக்கு மேல வீட்டுக்கு வரல அப்படின்னா அவ்வளவுதான்.
ஆ. ஓகே.
போன் எல்லாம் கிடையாதுதான்.
வீட்டுக்கு வந்தா
ஆனா வீட்டுக்கு 6 மணிக்கு மேல வந்தோம்னு வச்சுக்கோங்க, அங்க ஒரு பிரளயமே நடக்கும்.
சரி சரி.
சோ அந்த ஒரு இதுக்காகவே ஈவன் எங்க மாமிலாம் கூட நாங்க வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியா அந்த இதுல இருக்கும் போது பாட்டி வீட்டுக்கெல்லாம் போகும்போது மாமி எல்லார் கூடயும் நாங்கெல்லாம் வெளியில போனாலுமே கூட, மாமியோடவே வெளியில போனா கூட மாமியுமே 6 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும்.
ஓ, ஓகே.
சோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்ப சித்தியோட போறோம், அத்தையோட போறோம், யார் கூட போனாலும் சரி, ஆனா 6 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும்.
ம். ம்.
நமக்கு அதாவது நம்மளோட சொந்தம் நெருங்கின சொந்தக்காரவங்களோட வெளியில போனாலே 6 மணிக்குள்ள வந்துடணும். இதே காலேஜ் எல்லாம் போயிட்டு வரணும்னா காலேஜ் விட்டா அடுத்து இத்தனை எவ்வளவு டிஸ்டன்ஸ் டைமிங் கால்குலேட் பண்ணிட்டு அதுக்குள்ள இங்க வந்து ஆகணும். சோ அப்படிப்பட்ட, ஆனா உண்மையாலுமே எனக்கு வந்து அது இப்ப யோசிச்சு பார்த்தா அது எவ்வளவு நல்ல விஷயமா நம்மள வந்து அந்த பொறுப்புணர்ச்சி, அதாவது இது வந்து கட்டுப்பாடுன்னு சொல்றதை விட நமக்கு அந்த பொறுப்பை வந்து அவங்க வந்து சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
அத மூலியமா உனக்கு இந்த பொறுப்பு இருக்கு, நீ வந்து குடும்பத்துக்குன்னா இந்த கட்டுப்பாடோட தான் நீ இருக்கணும்.
ம். ம். ம்.
சோ நீங்க சீக்கிரமா வர்றதுனால உங்களுக்கு வீட்டுல நடக்கிற விஷயங்கள், வீட்டுல ஃபேமிலி மெம்பர்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, அன்னைக்கு நம்ம ரொம்ப நிறைய டைம் இருந்ததுங்க எல்லாரோடையும் பேசுறதுக்கு. வீட்டுல அம்மா கூட பேசுவோம், தாத்தா கூட பேசுவோம், அத்தை பாட்டி இந்த மாதிரி எல்லார் கூடயும் நமக்கு பேசுறதுக்கான நேரம் கிடைச்சது. நம்ம வந்து தவறுதலா யோசிக்கிறதுக்கான நேரங்கள் ரொம்ப கம்மியா இருந்தது.
ம். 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 ம்.
நம்ம வந்து நம்மள டைவர்ஷன் வந்து நமக்கு ரொம்ப கம்மியா இருந்தது.
ம்.
அதாவது தப்பான விஷயங்கள் போறது கம்மியா இருந்தது. ஒரு கூட்டு குடும்பத்துல இருக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த பசங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து there is some restriction.
ஓ.
ஏன்னா அட்லீஸ்ட் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்க.
ஆ.
இன்னைக்கு யாருமே இல்லையே.
ஆ. ம். ம்.
அந்த குழந்தைங்களுக்கு வந்தா ஒரு வாய் தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்லை. சோ அதுதான் main lacking of all these things. இந்த எல்லா விஷயங்களுக்கும் பாத்தீங்கன்னா.
ஓ.
ஆனா இப்போ சில இடங்கள்ல வந்து இந்த மாதிரி எல்லாரும் பார்த்துட்டு அட்லீஸ்ட் சில சில உறவுகள் வந்து இருக்கிற கொஞ்ச நெஞ்ச உறவுகள் வந்து ஒரே வீட்டுல இருக்க முடியுதோ இல்லையோ, பக்கத்து வீடு, அடுத்த தெரு, இந்த மாதிரி அவங்களோட லிவிங்க வந்து கொஞ்சம் கிட்ட வச்சுக்கிட்டு அட்லீஸ்ட் அத்தை வீடு இங்க இருக்கு, சித்தி வீடு இங்க இருக்கு, அந்த மாதிரி சொல்லிக்கிறதுக்கு நம்ம இல்லைனாலும் அவங்க பாத்துப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க வந்து அதை கேர் பண்றதுக்கு அங்க இருக்காங்க.
அமைச்சிக்கிறாங்க. ஓகே. ம்.
அண்ட் இன்னொன்னு என்னன்னா, நானும் இப்ப சமீபத்துல பாக்குறேன் பாத்தீங்கன்னா, கொஞ்சம் நல்லா பெரிய ஒரு ஃபேமிலிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னுமே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம்ல வந்து they are leading their life.
ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்காங்க. ம். Super.
என்ன ஒண்ணு, இந்த மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களாலதான் அந்த வருமானத்தை வந்து சரிவர அவங்களால ஈட்ட முடியாத காரணத்தினால அவங்களால அந்த இதை ஃபேமிலியை கோப்பப் பண்ண முடியல. பட் ஓரளவுக்கு upper middle class and higher கிளாஸஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா they live in a joint family.
Okay.
இப்ப வரைக்குமே they take care that. And அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம்ல தங்களை வந்து நிலைநிறுத்திக்கணும்னு பாக்குறாங்க. மெயின் திங் வீட்டுல யாரும் இல்லைங்க.
ம்.
அதுதான் திரும்ப திரும்ப நம்ம வந்து இந்த எல்லா விதமான இதுக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஈவில் மைண்ட் அந்த காலத்துல எல்லாம் இது இல்லவே இல்லையான்னு கேட்டீங்கன்னா இருந்தது. அதாவது இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து கொஞ்சம் உடல் ரீதியா பலகீனமா இருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு அந்த சமயத்துல பேசுறதுக்கும் அவங்க மனசுல இருக்கிற குறைய சொல்றதுக்கும் இது பண்றதுக்கும் ஒரு ஆள் தேவைப்படுற நேரத்துல அப்படி போய் அவங்க தவறுதலா அதுல விழுந்து ஒரு பெரிய பூகம்பம் வந்ததுக்கு பிற்பாடுதான் இந்த பூகம்பம் என் வீட்டுலதான் நடந்துச்சா அப்படின்ற அளவுல தானே இருக்காங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.